ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, ரொம்ப நார்மலான சமையல் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து குட் ஃப்ரைடே, புனித வெள்ளி அப்படின்னா எல்லாருக்கும் என்னென்னு தெரியும்னு நினைக்கிறேன். இயேசுவை சிலுவையில் அறைஞ்சி இன்றைக்கி தான் அவர் இறந்த நாள். இன்றைக்கி இறந்து மூணாவது நாள் உயிர் பெற்று வரதை நம்ம ஈஸ்டரை செலிப்ரேட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, ஃபாஸ்டிங் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. இன்றைக்கி மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே கஞ்சி தான் இருக்கும். ஆனால் கஞ்சி வச்சா எங்கள் வீட்டில் யாருக்குமே இறங்காது, அதுவும் என் பசங்களுக்கு. அதனால் தோசை வச்சு வெங்காயம் தக்காளி வதக்கி சட்னி வச்சுட்டேன். கோத்ரேஜில் நம்ம ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் பார்த்துருப்போம்ல, அதில் லிக்விடுமே வந்திருக்கு. அடிக்கடிக்கு நம்ம காலி ஆகிற பொருள்னு பார்த்திங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் லிக்விடும் எண்ணெய், சமையல் எண்ணெய் ரெண்டு தான் எனக்கு சீக்கிரமாக காலி ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். சிவப்பு கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த கீரை வந்து ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. நமக்கு ரத்த குறைபாடெலாம் இருந்தால் இந்த பீட்ரூட் சாப்பிட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த கீரையை நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர் பக்கம் நிறைய கிடைக்கும். இந்த கீரையை பார்த்தோன்னே எங்கள் வீட்டுக்காரரு, இந்த கீரை அவ்வளோ நல்லாயிருக்கும், எங்கள் ஊர்லலாம் நிறைய விளையும், எங்கள் அம்மா அப்படி செஞ்சு தருவாங்க, சும்மாவே வச்சு சாப்பிடுவோம் அப்படி இப்படின்ட்டு பயங்கர இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் பயங்கர புராணம் சொல்லிகிட்டே வந்தார். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வடிவேல் காமெடி வரும் பார்த்தீங்களா, ஒரு ஊத்தாப்பத்துக்கு இதை போடுங்க அதை போடுங்கன்னு அப்புறம் ஒரு ஊத்தாப்பம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன். அவர் சொல்கிற மாதிரிலாம் நம்ம செய்யணும்னா எப்படிங்க செய்கிறது? நமக்கு என்ன, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டேஸ்ட்டில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. எங்கள் அம்மா செய்கிறது நல்லாயிருக்கும், தங்கச்சி செய்கிறது நல்லாயிருக்கும்னா நமக்கு என்ன வருமோ அதை தான் நம்ம செய்ய முடியும். அவங்ககிட்ட ரெசிபி கேட்டு செய்யலாம், ஆனால் அதே மாதிரி காப்பி அடித்த மாதிரிலாம் செய்ய முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கைப்பக்குவம் இருக்கும். அப்படி எனக்கு இப்படி வந்த மாதிரி தான் செஞ்சேன். ஆனால் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டாரு. ரசம் தான் வச்சேன் மதியானம், கீரை பொரியல் ரசம். இடையில ஒரு பசி வரும் பார்த்திங்களா, அதுக்கு பப்பாளி பழம் கட் பண்ணி கொடுத்தேன். எங்கள் அப்பா இருக்கார், அவர் கொஞ்சம் சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் இந்த பப்பாளி பழம் வந்து டெய்லியுமே கொஞ்சம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மோஸ்ட்லி வாரத்தில் ரெண்டு மூணு பழம் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி கொடுத்துருவேன். அதில் எங்கள் பசங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். கட் பண்ணி இப்படி பிளேட்டில் வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம சைடில் ஒரு பீஸ் எடுத்து வச்சு சாப்பிட்டா தான் உண்டு, இல்லைன்னா நம்ம சாப்பிட முடியாது, இல்லை மறந்துடுவோம். ரசத்துக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, வறுத்து கொடுங்கன்னா பார்த்தா உருளைக்கிழங்கு இல்லை, ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக இருந்தது. அதனால் ஒரு நாலு முட்டையும் போட்டு பசங்களுக்கு வேக வச்சு ரசத்தோடு கொடுத்துட்டேன். பாத்திரம் கழுவி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஏன்னா மத்தியானம் சர்ச்சுக்கு போகணும், அதனால் வந்து வேலை பார்க்க முடியாதுன்ட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு கோயிலுக்கு போயாச்சு. கீரையே போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டாச்சு. ரசமே எங்கள் வீட்டில் பாதி சேல்ஸே ஆகாது, ஏன்னு தெரியல. மத்தியானம் நாங்கள் போகும்போது ஒரு மூணு மணி, செம்ம வெயில் அடிக்குதுங்க. என்ன இப்படி வெயில் அடிக்குது, இப்போயே இன்னும் ஏப்ரல் மேலெலாம் எப்படி வெயில் அடிக்குமோ தெரில. அதனால நான் ஃப்ராக்கெல்லாம் போட மாட்டேன்னு வந்தாங்க. நல்லா தான் போச்சு. ஃப்ராக்கெல்லாம் போட்டு வந்தால் இந்த வெயிலில் உட்காந்தே இருக்க முடியாது. செம்ம கூட்டமாக இருந்தது, நல்ல வெயிலும் கூட.
சர்ச்சில் போயிட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வரும்போது நல்லா இருட்டிடுச்சு. வீட்டுக்கு வந்து இன்றைக்கி நிறைய கஞ்சி தான், கோயிலுமே கஞ்சி தான் கொடுப்பாங்க. அந்த கஞ்சி நல்லா சூடாக இருந்து என் பசங்க கஞ்சினா பிடிக்காது அவங்களுக்கு. அதனால் ஒரு பாட்டிலில் ஊற்றி கொண்டு வந்து வீட்டில் நாங்கள் ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடித்தோம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த பப்பாளி பழம் கட் பண்ணி சாப்பிட்டு மாவுமே அரைச்சி வச்சுட்டேன். இந்த கீரையில் வந்து நிறைய பூ இருக்குது பார்த்திங்களா, அதில் நிறைய விதை விட்டுருக்கு. சரி இப்போ இது காய வச்சு நம்ம செடி முளைக்க வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். காய வச்சு போட்டு பார்ப்போம் செடி வருதா அப்படின்ட்டு. பசங்க ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா சைக்கிள் ஓட்டுவேன் சின்ன வயசில். ஆனால் இப்போ சைக்கிள் ஓட்டாமல் இடையில சைக்கிள் எடுத்து ஓட்டினா கை காலெலாம் தட தடன்னு உதறுது. வண்டியிலே போயிட்டு சைக்கிள் ஓட்டினா இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் சைக்கிள் ஓட்டுறது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. யாருக்கெல்லாம் சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பொம்பளை பசங்க, நான் தான் ஃபஸ்ட்டு சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டேன். இந்த அவர் சைக்கிள் வாடகை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எடுத்து சைக்கிள் ஓட்டி நான் கற்றுக்கிட்டேன். நீங்கள் சைக்கிள் ஓட்ட எப்படி கற்றுக்கினீங்கன்னு சொல்லுங்கள். பாய்.